ஹாய், colour wheel னா என்னன்னோ, colour wheel ஐ வச்சு ட்ரெஸ்ஸஸோடைய கலர்ஸ் எப்படி சூஸ் பண்ணுறதுனோ இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம கலர்ஸ் எப்படி நமக்கு கிடைக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நமக்கு பேசிக்காக மூணே மூணு கலர் மட்டும்தாங்க. அதுதான் ப்ரைமரி கலர்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லோ, ரெட், ப்ளூ, இது மூணு மட்டும்தான் நமக்கு பேசிக் கலர்ஸ். இந்த மூணு கலரை ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு இன்னும் மூணு கலர் கிடைக்கும். அந்த மூணு கலரை செகண்டரி கலர்னு சொல்லுவோம். அதுதான் க்ரீன், பர்பிள், ஆரஞ்சு. இது மூணும் செகண்டரி கலருங்களா? இப்போ ப்ரைமரி கலரையும் செகண்டரி கலரையும் மிக்ஸ் பண்ணும்போது மூணாவதாக ஒரு கலர் கிடைக்கும் இல்லையா? அதுதான் டெரிட்டரி கலர்னு சொல்லலாம். இப்போ இப்படி தான் நமக்கு வந்து கலர்ஸ், மூணு பேசிக் கலர்ஸை வச்சு நம்ம கலர்ஸ் வந்து மேக் பண்ணுறோம். ஓகே, இந்த கலர்ஸை வச்சு நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸோடைய கலர்ஸை நம்ம எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு நம்மக்கிட்ட ஒரு 6 மெத்தட்ஸ் இருக்குது. அந்த 6 மெத்தட்ஸை வச்சு நீங்கள் கலர் காம்பினேஷன் சூஸ் பண்ணால் அது கண்டிப்பாக ஒரு குட் காம்பினேஷனாக இருக்குங்க. ஓகே, அந்த 6 மெத்தட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து காம்ப்ளிமெண்ட்ரி colour ஸ்கீமு, அடுத்து அனாலஜஸ், ட்ரையாடிக், ஸ்கொயரு, டெட்ராடிக், மோனோலஜஸ். இது 6 மெத்தடையும் வச்சு நம்ம கலர்ஸை வந்து சூஸ் பண்ணலாம். காம்ப்ளிமெண்ட்ரினா என்னென்னா ஆப்போசிட் ஆப்போசிட் கலர்ஸை வந்து சூஸ் பண்ணுறது. இப்போ இதுதான் colour wheel ஆ? இந்த colour wheel இல் எல்லோ எடுத்துக்கலாம். எல்லோவுக்கு ஆப்போசிட்டில் என்ன இருக்குது? வயலட். அப்போ எல்லோ, வயலட் இந்த ரெண்டுத்தையும் நம்ம சூஸ் பண்ணி ட்ரெஸ்ஸஸை எடுக்கும்போது அதோட காம்பினேஷன் வந்து ஒரு குட் காம்பினேஷனாக இருக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து வேறு எக்ஸாம்பிள் ரெட்டு, ரெட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது க்ரீனு, இதுவுமே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணி போடும்போது பார்க்குறதுக்கே ரொம்ப அட்ராக்டிவாகவும் நல்லாவும் இருக்கும். ஓகே, இதுதான் காம்ப்ளிமெண்ட்ரி. நெக்ஸ்ட்டு வந்து அனாலஜஸ். அனாலஜஸ்னால் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அனாலஜஸ்ன்றது பக்கத்து பக்கத்து கலர்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணி போடுறது தான் அனாலஜஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த colour wheel இல் வந்து பக்கத்து பக்கத்து கலர் எது? எல்லோ, ரெட்டு, அப்படி இல்லையா ரெட்டு ப்ளூ, அப்படி இல்லைன்னா ப்ளூ எல்லோ, இப்படி நம்ம பக்கம் பக்கம் இருக்க கலர்ஸையும் நம்ம எடுத்து கலர் காம்பினேஷனாக ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் பார்க்க. இந்த மாதிரியும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ட்ரையாடிக். ட்ரையாடிக்னா என்னென்னா, ட்ரையாடிக்னா ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து நம்ம ஒரு ட்ரையாங்கிள் வரைஞ்சிட்டு அந்த சர்க்கிளில் அந்த 3 பாயிண்ட் ட்ரையாங்கிளுடைய 3 எண்ட் பாயிண்ட்டும் எங்கே டச் ஆகுதோ அங்கே இருக்க கலர்ஸை வச்சு நம்ம வந்து எடுக்கிறது தான் ட்ரையாங்கிள் ஸ்கீம்னு சொல்லலாம். ட்ரையாடிக்னு சொல்லலாம், இல்லை ட்ரையாங்கிள்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஸ்கொயர் ஸ்கீம். ஸ்கொயர்னால் என்னென்னா ஒரு பாக்ஸ் மாதிரி, அதாவது ஸ்கொயர்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில், அந்த பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு அந்த 4 பாயிண்ட்டும் டச் ஆகிற இடத்துல இருக்க கலர்ஸை வந்து எடுத்து நம்ம காம்பினேஷனாக ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணுறது தான் ஸ்கொயர் ஸ்கீம்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து டெட்ராடிக். டெட்ராடிக்னா என்னென்னா ஒரு ஐங்கோணம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா தமிழில், அதிலே காட்டியிருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஐங்கோணம் ஷேப்பில் நம்ம இருக்க அந்த பாயிண்ட்ஸ்லாம் எங்கே எங்கே டச் ஆகுதோ அந்த பாயிண்ட்ஸை வச்சு கலர் காம்பினேஷன் எடுத்து ஸ்டிச் பண்ணுறதை தான் நம்ம வந்து டெட்ராடிக் சொல்லுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து மோனோலஜஸ். மோனோலஜஸ்னால் என்னென்னா ஒரு கலர் வந்து டார்க் கலராகவும் இன்னொரு கலர் வந்து ரொம்ப லைட் கலராகவும் இப்படி வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்ரியாக டார்க் கலர் ஒன்று லைட் கலர் ஒன்று இப்படி சூஸ் பண்ணுறதை வந்து மோனோலஜஸ்னு சொல்லலாம். ஓகே, இந்த 6 மெத்தட்ஸை வச்சு எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நீங்கள் வந்து ட்ரெஸ் எடுக்க போகும்போது இந்த கலர் வீலை வச்சு நான் சொன்ன மெத்தட்ஸை வச்சு நீங்கள் வந்து சூஸ் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். அப்படி சூஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துருச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து இன்னும் நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Okay, thank you.